Channel 5 Bhakti நேயர்களுக்கு வணக்கம். ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு நாம் இன்று காண இருக்கும் கோயில் திருமலையில் வீற்றி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கோலவிழி பக்ரகாளி அம்மனின் திருத்தலம். இந்த கோலவிழி பக்ரகாளி அம்மன் கோயிலானது திருமயிலையோடைய எல்லைக்காளி எனவும் இவங்க அழைக்கிறாங்க. சில பேர் இவங்க இந்தியாவோட எல்லைக்காளி அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. முக்கியமா இந்த அம்மன் கிட்ட வந்து குழந்தை வரம், திருமண வரம் இதெல்லாம் வேண்டி வரவங்களுக்கு இந்த அம்மன் வரம் தர்றதாகவும் சொல்றாங்க. அதையும் தாண்டி பில்லி, சூனியம், ஏவல், மிச்சம் தீராத நோய்கள், கந்திஷ்டி இதனால கஷ்டப்படுறவங்கள இந்த அம்மன் காப்பாத்துறதாகவும், அப்படி இருக்கிறவங்க வந்து எலுமிச்சம்பழத்தை எடுத்து சுத்தி இந்த இங்க இருக்க கோயில்ல இருக்க திரிசூலத்துல சொருவிட்டா அவங்களுக்கு இருக்க தோஷமும் அவங்களுக்கு இருக்க உடல் நோய் எல்லாமே நீங்கிறதாகவும் அண்ட் அந்த பில்லி சூனியம் இதெல்லாம் அவங்கள விட்டு போகிறதாகவும் இங்க இருக்கிற மக்கள் நம்புறாங்க.
என்னோடய பிள்ளைங்களும் அம்மா வேண்டி தான் நாங்கள் இது பண்ணோம். 2 பிள்ளைங்க நம்மளுக்கு, பிள்ளைங்களாம் நல்லா தான் இருக்குது, இன்ன வரைக்கும் எந்த ஒரு குறையும் இல்லை. அம்மா கிட்ட வர்றதுனால அம்மா வந்து காய்ச்சி ஜனங்க வந்து சில ஜனங்க எங்கே இருக்கிற ஜனங்களும் வராங்க. நல்லா அம்மா வந்து காய்ச்சி கொடுக்குறா. வேண்டுதல் அந்த மாதிரி வேண்டுதல். அமாவாசை டைம்லேயும் பழத்தை சுற்றி போடுறாங்க, எலுமிச்சம்பழம் சுற்றி போடுறாங்கன்னா எனக்கே ஒரு உடம்பு வலின்னு நான் எல்லாருக்கும் சுற்றி போட்டேன், நானும் சுற்றி போட்டாலும் அந்த உடம்பு வலி வந்து நம்மளுக்கு வந்து சரியாக போயிடும். நான் அதனால் வந்துட்டு அம்மா எனக்கு எல்லாருக்குமே இப்போது ஜனம் வந்து தெரியாத இருந்தது. கோலவிழி அம்மான்னா அம்மா இப்படி ஒரு அம்மா இங்கே இருக்கிறாளா அப்படி வந்து மக்களுங்க வந்து அம்மா காய்ச்சி கொடுக்க கொடுக்க மக்கள் வந்து நிறைய வந்து விருப்பத்தோடு தான் கும்பிட்டு போகிறாங்க. எனக்கே வந்து நானே வந்து இந்த கோவிலில் வந்து அமைதியாக கும்பிட்டு போவேன். அம்மா எனக்கே காய்ச்சி கொடுத்துக்கிறா எதிர்க்கியே. நான் அந்த மாதிரி அம்மா கொடுப்பா. இதுக்கு மேலேயே அம்மா நல்லா மக்களை நல்லபடியாக வச்சுருப்பா. ஏழு தலை நாகம்ன்ட்டு நம்ம கும்பிட்றோம். அதில் ஒரு நாகம் இங்கே இருக்கிறாங்க. அந்த அம்மாவையும் வந்து அக்கா தங்கச்சிங்க 7 பேருன்னா அம்மாவையும் வந்து வேண்டி அதை கும்பிட்டு போகிறவங்களுக்கு பலன் உண்டு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் உண்டு. குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் உண்டுடி. குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் உண்டு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு மாங்கல்யம் வந்து அங்கே கட்டிட்டு போனாங்கன்னா அந்த 3 மாதத்தில் அவங்களுக்கு கல்யாணம் உண்டுடி. இங்கே எல்லாமே வந்து பார்த்து வேண்டிட்டு தான் போவாங்க. எல்லாருக்கும் அம்மா காய்ச்சி கொடுத்துக்கின்னு தான் இருக்கிறாங்க.
புண்ணியம்தான் மகளானேன் உனக்கு. குழுக்காச்சி ஊத்தினாலும் குடிக்கிறவ நீதான், குழுக்காச்சி ஊத்தினாலும் குடிக்கிறவ நீதான், அந்த கூழ் குடிச்ச வாயால வாழ்த்துறதோ நீதான். பெத்தவளே பெரியவளே உடுக்கை சத்தம் காதில் வாங்கி போட்டுக்க, அதில் உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்க. வட்ட வட்ட பொட்டு வச்சு மஞ்சள் பூசி வருவ, நீ வளர்த்த புள்ள நான் விரும்பி கேட்டதெல்லாம் தருவ. வட்ட வட்ட பொட்டு வச்சு மஞ்சள் பூசி வருவ, நீ வளர்த்த புள்ள நான் விரும்பி கேட்டதெல்லாம் தருவ. கை முளைச்சு கால் முளைச்சு நேரில் வந்த தெய்வம், கை முளைச்சு கால் முளைச்சு நேரில் வந்த தெய்வம், உன் கண் மலரும் கருணைதானே மாடு மனை செல்வம். பெத்தவளே பெரியவளே உடுக்கை சத்தம் காதில் வாங்கி போட்டுக்க, அதில் உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்க. என்னை பெத்தவளே பெரியவளே உடுக்கை சத்தம் காதில் வாங்கி போட்டுக்க, அதில் உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்க. உலகாளும் உமையவளே உத்தமியே மாரியம்மா, உருகாதா மனசுனக்கு உன்னை விட்டா யாரம்மா. வெட்டி வச்ச குளமாக உப்பு தண்ணி ஊறுதம்மா, பக்கம் வந்து நில்லம்மா கொஞ்சம் நீயும் பாரம்மா. கண்ணுனக்கு ஆயிரமாம் எத்தனையோ கோபுரமாம், மண்ணுக்கொரு வடிவான மகமாயி தாயம்மா. உன்னை அறிந்தவர் அழலாமா, உன்னடி வந்தவர் விழலாமா, அன்னையும் என்னை மறந்தாயா சொல்லடி இதுவோ முறைதானா. உலகாளும் உமையவளே உத்தமியே மாரியம்மா, பெத்தவளே பெரியவளே ஒத்த நொடி உன் பார்வை, பாவிதச பாராதாயே வேதனையும் தீராதா. நாயறியா விலங்கதுவும் நல்லதொரு கதை இருக்கும், நான் கிடக்கும் நிலை இருக்கே நாயும் பேயும் அதறியும். பூமியில நான் பிறந்த நாள் தவறா கோள் தவறா, நாதியத்து நிக்கிறனே ஒன்ன நம்பியது ஏன் தவறா. உலகாளும் உமையவளே உத்தமியே மாரியம்மா, உருகாதா மனசுனக்கு உன்னை விட்டா யாரம்மா. காலமெல்லாம் செஞ்சு வச்ச பூஜை ஏதும் சேரலையோ, காளியம்மா நான் அடைஞ்ச புண்ணியமும் போதலையோ. தாய குணம் தங்க குணம் கோடி ஜனம் தேடி வரும், நாடி வரும் ஏழசனம் காத்திடவே நீ வரணும். நான் படிச்ச பாட்டிதிலே நான் துடிச்ச வழி இருக்கும், நீ படைச்ச நாட்டினிலே நான் வாழ வழி இல்லையா.
உலகாளும் உமையவளே உத்தமியே மாரியம்மா, உருகாத மனசுனக்கு உன்னை விட்டா யாரம்மா. வட்ட வட்ட பொட்டு வச்சு மஞ்சள் பூசி வருவ, நீ வளர்த்த புள்ள நான் விரும்பி கேட்டதெல்லாம் தருவ. வட்ட வட்ட பொட்டு வச்சு மஞ்சள் பூசி வருவ, நீ வளர்த்த புள்ள நான் விரும்பி கேட்டதெல்லாம் தருவ. கை முளைச்சு கால் முளைச்சு நேரில் வந்த தெய்வம், கை முளைச்சு கால் முளைச்சு நேரில் வந்த தெய்வம், உன் கண் மலரும் கருணைதானே மாடு மனை செல்வம். பெத்தவளே பெரியவளே உடுக்கை சத்தம் காதில் வாங்கி போட்டுக்க, அதில் உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்க. என்னை பெத்தவளே பெரியவளே உடுக்கை சத்தம் காதில் வாங்கி போட்டுக்க, அதில் உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்க. உலகாளும் உமையவளே உத்தமியே மாரியம்மா, உருகாதா மனசுனக்கு உன்னை விட்டா யாரம்மா. வெட்டி வச்ச குளமாக உப்பு தண்ணி ஊறுதம்மா, பக்கம் வந்து நில்லம்மா கொஞ்சம் நீயும் பாரம்மா. கண்ணுனக்கு ஆயிரமாம் எத்தனையோ கோபுரமாம், மண்ணுக்கொரு வடிவான மகமாயி தாயம்மா. உன்னை அறிந்தவர் அழலாமா, உன்னடி வந்தவர் விழலாமா, அன்னையும் என்னை மறந்தாயா சொல்லடி இதுவோ முறைதானா. உலகாளும் உமையவளே உத்தமியே மாரியம்மா, பெத்தவளே பெரியவளே ஒத்த நொடி ஓம் பார்வை, பாவிரச பாராதாயே வேதனையும் தீராதா. நாயறியா விலங்கதுவும் நல்லதொரு கதை இருக்கும், நான் கிடக்கும் நிலை இருக்கே நாயும் பேயும் அதறியும். பூமியில நான் பிறந்த நாள் தவறா கோள் தவறா, நாதியத்து நிக்கிறனே ஒன்ன நம்பியது ஏன் தவறா. உலகாளும் உமையவளே உத்தமியே மாரியம்மா, உருகாதா மனசுனக்கு உன்னை விட்டா யாரம்மா. காலமெல்லாம் செஞ்சு வச்ச பூஜை ஏதும் சேரலையோ, காளியம்மா நான் அடைஞ்ச புண்ணியமும் போதலையோ. தாயி குணம் தங்க குணம் கோடி ஜனம் தேடி வரும், நாடி வரும் ஏழசனம் காத்திடவே நீ வரணும். நான் படிச்ச பாட்டிதிலே நான் துடிச்ச வழி இருக்கும், நீ படைச்ச நாட்டினிலே நான் வாழ வழி இல்லையா. உலகாளும் உமையவளே உத்தமியே மாரியம்மா, உருகாத மனசுனக்கு உன்னை விட்டா யாரம்மா.
என்னோட பேர் வாசுகி மகாலிங்கம். மந்தவெளியிலேருந்து வரேன். கோலவிழி அம்மன் வந்து ஒரு 10 வருஷமாக நான் இங்கே வந்துட்டுருக்கேன், தொடர்ந்து வந்துட்டுருக்கேன். ராகு காலத்தில், ராகு கால பூஜைக்கு ரொம்ப விசேஷமான கோவில் கோலவிழி அம்மன். அதுக்கப்புறம் இங்கே ரொம்ப ரொம்ப பழமையான பெண்கள், ஐ மீன் ஓல்டேஜ், அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு இன்னும் இந்த கோவிலை பற்றி நிறைய பாரம்பரியமான உண்மையான கதைகள்லாம் நிறைய சொல்லுவாங்க. எனக்கு அந்த அளவுக்கு தெரியலை. ஆனாலும் அவங்க கிட்ட வந்துட்டு நீங்கள் ஏதாவது கோரிக்கை வச்சிங்கன்னா அந்த கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க. முக்கியமாக ராகு காலத்துக்கு அவங்க வந்து ரொம்ப விசேஷம் அம்மன் வந்து. இங்கே உள்ள எங்களுக்கு கோவில் உள்ள உள்ள குருக்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ராகு தோஷம், ராகு கேது தோஷம் இருக்கிறவங்களுக்கு அது தனித்தனியாக பரிகாரம் பண்ணுவாங்க. ராகு கேதுக்கு ராகு காலத்தில் நவகிரகத்தில் உள்ளவங்களுக்கு போய் பண்ணுவாங்க. இந்த அம்மனை, கோலவிழி அம்மனை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ராகு தோஷம், ராகு கேது தோஷம் இருக்கிறவங்களுக்கு இவங்களை பார்த்து இவங்களுக்கு விளக்கேத்தினா அந்த நேரத்தில் எலுமிச்சை மாலை போட்டு நீங்கள் நமஸ்காரம் பண்ணீங்கன்னா அந்த தோஷங்கள் விலகிறதா ஐதீகம். இங்கே உள்ள கோவில் குருக்கள் அப்படிதான் எங்களுக்கு உள்ள சுவாமியை பற்றி சொல்கிறாங்க. இந்த பூட்டெல்லாம் வந்து அந்த பிளாக் மேஜிக் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணுறவங்க வந்து அவங்களோட செயல்கள் வந்து அந்த பூட்டு போடுறதுனால செயலிழந்து போகும் அப்படிங்கிறது நம்பிக்கை, ஐதீகம். கண்டிப்பாக அது நடக்கிறதுனால தான் நாங்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கோம். அவங்க கிட்ட வர்றதுனால அந்த அந்த பிளாக் மேஜிக்கு, அதுக்கப்புறம் ராகு கேது தோஷம், அதுக்கப்புறம் முக்கியமாக ஆமாம், அது இங்கே ரொம்ப விசேஷம். அமாவாசை பௌர்ணமிக்கு அந்த சூலம்ல எலுமிச்சம்பழம் போடுறது, சுத்தி போடுறது, இங்கே உள்ள குருக்கள் எல்லாம் வந்து அந்த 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 அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து இங்கே வர்றவங்களுக்கு அந்த தோஷம் கழிச்சு கயிறெல்லாம் கட்டி அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதில் எல்லாருக்கும் ரொம்ப நம்பிக்கை இருக்குது, நடக்குது கண்டிப்பாக. நடக்கிறதுனால தான் தொடர்ந்து வந்து அம்மனுக்கு நீங்கள் கூட்டத்தை பார்த்துருப்பீங்கல்ல, நார்மலாக இருக்கும் மற்ற கோவில்கள்லாம். இவங்களுக்கு வந்து இந்த 5 வெள்ளியும் ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். ஆடி 5 வெள்ளியும் ரொம்ப கூட்டம் இருக்கும். இவங்க ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அவங்களோட ஐஸ், அந்த விழி வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தான் இருக்கும். அது வந்து கோவமாக இருக்கிறதா எங்களுக்கு தெரியல, அவங்களோட அந்த ஐஸ் சம்ஹாரம் பண்ணுற மாதிரி இருக்கும். சம்ஹாரம் பண்ணினா கூட, ஆனால் இந்த விழி ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப அழகான கோல விழி. அந்த அந்த விழிக்கு தான் ரொம்ப பவர். நாங்கள் அவங்க ஐஸை ரொம்ப பார்ப்போம், பாதம் பார்ப்போம். ஆனாலும் அவங்களோட ஐஸ். இங்கே வந்தால் கல்யாணம் நடக்காதவங்களுக்கு கல்யாணம், இந்த பிளாக் மேஜிக் வேலை செய்யாமல் போகிறது, அப்புறம் ராகு கேது தோஷம் உள்ளவங்க ஹைலைட் அது வந்து. மிச்சம் எல்லாருக்கும் ஃபீமேல் வந்து ரொம்ப நம்பிக்கை. இந்த சுற்றி இருக்கிறவங்க என்னை விட, நான் வந்து இப்போ கொஞ்சம் ஃபியூ 10 இயர்ஸில் தான் வரேன். இங்கே உள்ள மக்கள் கதைகள்லாம் சொல்லுவாங்க. மகா பெரியவர் வந்து பிரதிஷ்டை பண்ணதா சொல்லுவாங்க கோலவிழி அம்மனை, காஞ்சி மகா பெரியவர். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நம்பிக்கையானதும் ரொம்ப பழமையானதும் அம்மனுக்கு ரொம்ப பவர்ஃபுல் இருக்குது. இங்கே வரவங்க இதுக்கே காளஹஸ்திக்கே அங்கே போய் தோஷம் பண்ணுற இது அங்கே போய் தோஷம் பண்ணுவாங்களே நிவர்த்தி பண்ணுறதுக்கு இவங்க கிட்ட வந்தால் அங்கே போய் பண்ணாத அளவுக்கே இவங்களோட பவர் இருக்கும். அதுக்கப்புறம் எங்களோட பர்சனல் இது நம்பிக்கை வந்து இன்னும் இன்னும் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்குது. Thank you.
இப்போ நம்ம இருக்கிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோலவிழி அம்மன் கோயிலில் இருக்கிற கிணறு பகுதி. இந்த கிணறை பார்த்தாலே தெரியும் நிறைய எவ்வளோ பூட்டு போட்டிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு நான் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இது மாதிரி நம்மளுக்கு எதிரிகள் இருப்பாங்கல்ல, அந்த எதிரிகளோட நம்ம எதிரிகள் நம்ம நல்லா இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்ம மேலே தேவையில்லாத மாந்திரீகம், நம்ம ஓவர் வாய் சண்டை, வக்கீல் தகராறு, போலீஸ் கேஸ், இது மாதிரின்னு போகும்போது அவங்களுடைய வாயை கட்டுறதுக்காக இந்த இடத்துல பூட்டு போடுறதாகவும் சில பேர் சொல்கிறாங்க. அப்புறமேட்டு சில பேர்கிட்ட கேட்கும்போது இந்த வீடு கட்டணும், ஸோ அவங்களுக்கு உடம்புல நோய் இருக்கும்போது இந்த இடத்துல பூட்டு போட்டு வழிபட்டா அந்த அம்மன் வந்து நம்ம உடம்புல இருக்க நோயையும் இருக்கிற பிரச்சனைகளையும் தீக்கிறதா இங்க ஒரு ஐதீகம் இருக்கு.
எனது குடும்பத்தார் அனைவருக்கும், என் குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் இந்த கோலவிழி அம்மன் மேலே மிகுந்த பற்று உடையவர்கள்.
என் மகள் தினமும் காலேஜெல்லாம் போகிற காலத்தில், அந்த காலேஜ் முடித்து வரும்போது தினமும் வந்து இந்த அம்பாளை பார்த்துட்டு போவாள். இதனுடைய மகிமையை எவ்வளோ வேணா சொல்லலாம். அதாவது பொறுமையின் உருவம் அம்பாள். எந்த பெண் பொறுமையாக இருக்கிறாளோ அவள் அம்பாள். அவள் உக்கிர நிலைமையை அடைந்தால் பத்ரகாளி. ஸோ ஒரு பெண்ணை வந்து அம்பாளாகவே எல்லோரும் பார்க்க நினைக்க வேண்டும். அவளை ரொம்ப சீண்டுனா அவ பத்ரகாளி ஆகி விடுவாள் என்பதற்கு இந்த அம்பாள் ஒரு சாட்சி. இந்த அம்பாள் நமது மயிலை கற்பக அம்பாள். மிக மயிலை என்றாலே கைலைக்கு ஈடான மயிலையின் கற்பக அம்பாளுக்கு இவள் காவல் தெய்வம். அங்கே நடக்கும் உற்சவத்தில் இந்த கோலவிழி அம்மனுக்கு ஒரு சிறப்பு மிகுந்த உற்சவம் நடைபெறும். இதில் நடைபெறும் பால் அபிஷேகம், விளக்கு பூஜை எல்லாமே இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. யாதுமாகி நின்றாய் காளி அப்படின்றது இருக்கு இல்லையா, அது இங்கே தான். இதை வந்து நிறைய ரொம்ப ரொம்ப முற்கால், அதாவது கபாலீஸ்வரர் கோயில் கற்பகாம்பாள் இருக்கிறதுக்கு அந்த காலத்திலிருந்தே இது இருக்கிறது. இந்த இடத்துல நிறைய பேர் வந்து வேற்று மதத்தினரெல்லாம் இருந்தாங்க அப்படின்றது தான் இங்கே பெரிய விசேஷம். இந்த கோயில் வந்து அதாவது நம்மளுடைய வழிபாட்டுக்கு நீ கேட்டதை கேட்டவுடன் கொடுக்கும் காளி. அதாவது பாரதியாரே அந்த காளியின் வழிபடுவதில் மிகவும் பிரசித்தியானவர். அவரோட பாடல்கள்லையும் இந்த நம்ம பத்ரகாளியை பற்றி நிறைய வந்து அவரும் பாடியிருக்காரு. ஸோ இது பாடல் ஸ்தலம். அதே மாதிரி நம்ம கேட்டதை மனமுருகி கொடுக்க வேண்டினால் நம்ம கேட்டது கேட்டபடி கிடைக்கும் என்பதில் வெகு இங்கு விமரிசையாக நடப்பது என்னவென்றால், இந்த சுற்றி நான் சொன்னேன் இல்லையா, நிறைய மதத்தினர்களெல்லாம் இங்கே இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து இருக்கிறவங்களுக்கு இந்த பெரிய பாடல் அந்த இது என்ன ஸ்லோகங்கள் அதெல்லாம் தெரியாது. ஆனால் அவங்க பக்தியோடு அங்கே வந்து அவங்க அந்த அம்பாளை பற்றி பாடுறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அவங்க எதுக்காகவும் கவலையே பட மாட்டாங்க. ஒன்லி இந்த அம்பாள் மட்டும்தான் அவங்களுக்கு எய்ம்பு. அந்த மாதிரி இவளை வழிபட்டு இதனால் நிறைய பயனடைந்தவர்கள் உண்டு. ஸோ இது வந்து சென்னையில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலாகும். இப்போ அது ரீசண்டாக வந்த வழிபாடு தான். ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு வீடு வாங்கினா அப்படின்றாங்க. சிலர் வந்து ஏதோ பேய் பில்லி சூனியம் அதெல்லாம் வந்து வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன நம்பிக்கையில் அவங்கவுங்க நம்பிக்கையை பொறுத்து தான். அதுதான் எதுவுமே வந்து நம்மளோட மனசை பொறுத்து தான் எல்லாமே. என்றைக்குமே வந்து சயின்டிஃபிக்கலாகவும் சரி, எலுமிச்சம்பழத்திற்கு ஒரு பெரிய மகத்துவம் உண்டு. அது வந்து அம்பாளுக்கு உகந்ததாக தான் எல்லாருமே அதை கருதி அதில் விளக்கு போடுறது, அதை சுற்றி போடுறது. அதாவது என்னுடைய கர்ம வினைகள், என்னோட பாவங்கள், நான் நினைச்சது நிறைவேற அப்படின்றதுக்காக அந்த 3 சூலத்துலேயும் அவங்க வந்து அவங்கவுங்க எலுமிச்சம்பழம் விற்கிறாங்க. ஆனால் எந்த வழிபாடுன்றதும் ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறினே போகும். அவங்க அவங்கள இஷ்டத்துக்கு. இங்கே வந்து ஒரு வாராகி இது கூட ஒரு வந்து இருக்குது, தரையோட சேர்ந்த மாதிரி. ஆமாம், அந்த ஆமையோட சேர்ந்த இது மாதிரி அங்கே இருக்கும். அதையும் வந்து முதல்ல எல்லாம் அது அவ்வளோவா தெரியல. நீங்கள் சொல்கிற மாதிரி அது இப்போ வந்து எல்லாரும் அதுக்கு ஒரு தனி சிறப்பு வழிபாடு பண்ணுறாங்க. ஆனால் ஒன்று திண்ணம் என்னன்னா, நம்ம கேட்டது கேட்ட வரம் கிடைக்குன்றத நம்பிக்கையில் தான் எல்லாரும் வராங்க. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் முதல்ல விளக்கு பூஜை பண்ணுறதுக்காக அந்த இடம் இருந்தாங்க. அப்புறம் அதே தான் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு சிறப்பு என்னன்னா, அதில் வந்து ஒரு மரம் வந்து கோயிலுக்குரிய மரமாக அது வழிபாடு, அதுக்கு என்ன சொல்கிறது அந்த மாதிரி. இது இந்த இடத்துல இந்த பக்கத்தில் இருந்த இடம்லாம் ரொம்ப காலி இடமா ஒரு வனம் மாதிரி இருந்தது ஒரு காலத்தில். அப்போ வந்து அந்த காளிக்குரியவர்களெல்லாம் அதில் இருந்தாங்கன்னு வந்து சொல்லுவாங்க. பட் நிறைய பேர் வந்து பார்த்தும் இங்கே இருக்காங்க. அது எல்லாமே நம்மளுக்கு வரம் தரும் அம்மனாக தான் எல்லாருமே நினைக்கிறோம். யாரையும் வந்து அது நம்ம யாருக்காகவும் கெடுதல் பண்ணுறதுக்காக எதுவும் வந்தது இல்லை. எல்லாமே இங்கே ஒரு வழிபாட்டு தெய்வங்கள் தான். ஸோ இங்கே வரவங்க அனைவருக்கும் அவங்க குறைகள் தீர வேண்டும் என்று என் சார்பாக அன்னையை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கிட்டத்தட்ட 1200 வருஷம் பழமையானதா இருக்கு இந்த கோலவிழி பத்ரகாளி அம்மனின் திருத்தலம். இந்த இருக்க அம்மனுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பா ராகு கால பூஜை இங்க வந்து சிறப்பம்சமா கருதப்படுது. அந்த ராகு கால பூஜையில நம்ம வழிபடும் போது அந்த அம்மனுக்கு வந்து நிறைய சக்தி இருக்கிறதாவும் அந்த சக்தியின் மூலமா நம்மளுக்கு இருக்க பிரச்சனையை தீர்க்கிறதாவும் சொல்றாங்க. அதையும் தாண்டி இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா கரெக்டா மயிலாப்பூரோட மயான காளி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த அம்மன் வந்து நேரா சுடுகாட்டை நோக்கி பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்காங்க. ஸோ அதனாலே இவங்க பேரு பக்தரகாளி அம்மன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வர காலத்துல அம்மனுடைய ஆக்ரோஷம் தாங்க முடியாம இங்க இருக்கிற நிறைய சித்தர்களும் முனிவர்களும் காளி அடியார்களும் இவங்களை வந்து கோலவிழி அம்மனா பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டிருக்காங்க. இப்போ கொஞ்சம் சில நாட்களுக்கு முன்னாடி இப்போ நம்ம இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா நாகலிங்க மரம். இந்த மரத்தோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாகரிகம் சுயம்புவாவே இங்கே உருவாகி இருக்கு. இதை பத்தி நான் நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் நடக்கும்போது இந்த மரத்துல ஒரு நாகலிங்கம் ஏறினதாகவும் அந்த நாகலிங்கத்தோட அச்சு அப்படியே பதிஞ்சதாகவும் சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்து சிவன் பார்வதி அக்கா தங்கை சிவனும் பார்வதியும் இந்த இடத்துல வந்து வசிச்சதாகவும், அதை வந்து ஒரு ஆண் பெண் ரெண்டு பேர்ல வந்து அக்கா தங்கை எழுவரும் நாகலிங்க வடிவுல இந்த மரத்துல இருந்து இந்த மரத்துல காட்சி அளிக்கிறதாகவும் சொல்றாங்க. அதையும் தாண்டி இந்த கோயில்ல பலி பூஜைகள் சிறப்பா வழிபடுறது. சில பேர் கந்திஷ்டியால இருக்கிறவங்க வந்து எலுமிச்சம்பழம் இதை சுத்தி போடுவாங்க. அதுக்கு பதிலா கோழி ஆடு இது எல்லாத்தையும் சுத்தி போட்டு இந்த கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருவாங்க.